கருப்பொருளே ஒரு கதவை திறந்து வைத்த திருவருளே. வெண்ணை நல்லூர் முனையூர் அருள் கடலே, திரு வெண்ணை நல்லூர் முனையூர் அருள் கடலே வந்து என்னை எங்கு ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா. அப்பன் இல்லாமல் ஒரு அம்மா இல்லை, அம்மா இல்லாமல் இந்த இல்லை இல்லை. அப்பன் இல்லாமல் ஒரு அம்மா இல்லை, அம்மா இல்லாமல் இந்த இல்லை இல்லை இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு பெருக்கிலந்தன் ஊன்முருக அந்த பரவசத்தில் எல்லாம் உளமுருக. எல்லாம் உளமுருக. சக்தி எல்லாம் திரண்டு சிவம் தருக, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் தருக. உந்தன் சன்னதியே எந்த சிவமயமே எங்கும் சிவமயமே, சிவமயமே எங்கும் சிவமயமே, சிவமயமே அருளதை தருகின்ற சிவமயமே சிவமயமே. ஓம் நமோ நமச்சிவாய.
ஓம் நம சிவாய நமக.
ஆஹா, நமக்கு முன்பதாக வர வேண்டிய காவலன் யாரும் காணவில்லையே. அதே என் பிரம்மனுக்கும் அமரேசனோ ஆதினால் வினை விடுமோ வினை விடுமோ வினை விடுமோ. வினை விடுமோ ஆதினால் வினை விடுமோ. அரிய என் பிரம்மனுக்கும் அமரேசனோ அதனால் வினை விடுமோ வினை விடுமோ வினை விடுமோ.
நாட்டில் ஹரிச்சந்திரன் தோட்டி கடுமையா, நாட்டில் ஹரிச்சந்திரன் தோட்டி கடுமையா, நலன் மனைவியை விட்டு ராஜ்யம் பிரிந்து போனான். நலன் மனைவியை விட்டு ராஜ்யம் பிரிந்து போனான்.
ஆ.
உண்மைக்கு நிலைநாட்டினார் ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன்
தேவ பாசையிலே சர்வ சர்வ என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக நகுஷன் என்று சொல்லக்கூடிய அரசன் மலைப்பாம்பு ரூபமாக போய்விட்டான்.
காரணத்திற்காக அரசன்
இந்த உலகமே அழிந்துவிடும் என்ற காரணத்திற்காக வைகுந்த வாசன் எம்பெருமான் கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம் எடுத்து அந்த விடாமல் காத்தார்.
ஆமா ஆ காத்தார்.
உலகத்திலே புண்ணிய புருஷர் எத்தனை ஓர் சேர்த்திருக்க மும்மூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன், ஹரி, அரண், அயன், ருத்ரன், இப்படிலாம் மும்மூர்த்திகளிலே நானும் ஒரு மூர்த்தியாக திகழ்ந்து இந்த சத்திய லோகம் சத்திய லோகத்திலே அமர்ந்து கலைவாணி என்று சொல்லக்கூடிய எமது மனைவியை என்னுடைய நாவிடமாகத்தானே சுமந்து சகல மாணவர்களுக்கும் கல்வி போதனைகளை மனைவிதான்.
ஆ ஆமா ஆ விஷ்ணு, சிவன், ஹரி, அயன், ருத்ரன். ஆ ஆமா திகழ்ந்து சத்தியலோகம் அமர்ந்து ஆ சுமந்து ஆமா இல்ல இனி உணவு இனி உனக்கு ஓத போறாங்க மாதிரி கண்ணா.
நடப்பவே நடக்கட்டும், அவனன்று அவளெல்லாம் அவன் செயல், அவனன்றி ஒரு அணுவும் அசையாது. நடந்த உடனே அப்படியே உள்ள சேங்கி போக போடும்.
ஆ அப்படியா?
அதுக்கெல்லாம் நாங்க ஒரு கணக்கு வச்சிருக்க மாட்டோமா?
ஓ நீ கணக்கான கணக்கு உள்ள ஆள் தான் நீ.
காலையிலே கணக்கு போடுற ஆளு நம்ம தான்.
ஆ சரி சரி சரி.
அப்படி ரெண்டு பேருமே பலப்படுறீங்கன்றியா?
பாரு, பாரு. ஆ இருக்க ஆ ஆமா சத்தியலோகத்தில்
அப்படி இருக்க உமது கதையை விடு. அப்படி பிரம்மலோகம் சத்திய உலகத்திலே அமர்ந்து நான்கு வேதத்தை யார் கொடுத்தது?
நான்கு வேதத்தை யார் கொடுத்தது?
ஸ்ரீமன் நாராயண மூர்த்தியாக விளங்கக்கூடிய அவருடைய தொந்தை கமலத்திலே பிறந்தவன் அடியே.
ஓ நமோ நாராயணமூர்த்தி கொடுத்தார். ஆமா
அப்படி நான்கு வேதம் கேசூர் சாம அதர்வன் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதத்தை கொடுத்து படைக்கும் தொழிலுக்கு அதிபதியாக்கினார்.
ஆ கொடுத்து ஆமா ஆக்கினார்.
அப்படி படைக்கும் தொழிலுக்கு அதிபதியாக விளங்கி சரஸ்வதி தேவியோடு அருமையான குமாரன் நாரதனை என்றெடுத்து இந்த சத்திய லோகத்திலே பெருமை சேர்த்து வருகிறேன்.
ஆ ஆமா இன்றடுத்து ஓ பெருமை சத்து வரீங்க.
பூலோகத்தில் இந்த தினத்தில் அசுர குலத்தை சேர்ந்த இரணியன் என்பவன் அல்லும் பகலும் இரவும் பகலுமாக என்னையே பூஜித்து வருகிறான், தவம் செய்து கொண்டிருக்கிறான்.
ஆமா சேர்ந்த ஆ ஆமா உனை ஆமா அறுபது நாளைக்கு தான் இன்னைக்கு
அல்லும் பகலும் அறுபது நாழிகையும் பக்தருடைய கோரிக்கைக்கு ஏற்று வரம் கொடுப்பதானே கடவுளுடைய கடமை.
ஏற்று ஆமா உண்மைதான் ஆ.
இருந்தாலும் புறப்படு, வரம் கொடுப்போம்.